Evening friends, welcome to Tamilakka சமையல். இன்றைக்கி நான் உங்களுக்கு சுவையான தக்காளி ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். ஓகேவா? ஓகே, கேஸ் பற்ற வச்சாச்சு, வானொலி வச்சுட்டேன். எண்ணெய் அரை கப்பு. அகெயின் நம்ம ஃபேவரட் காடியா கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு. ஸோ எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயே நான் 2 கிலோ தக்காளியை சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். கட் பண்ணி அப்படியே அந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். வெறும் தக்காளி ஊறுகாய் செஞ்சால் நல்லா இருக்காதுங்க. தக்காளியோட கூட புளி எடுத்துக்கலாம் நம்ம. இந்த புளியை பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் புளி இருக்கும். நான் இதில் இருக்கிற இந்த ஓடு நார் இதெல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து பழைய புளி இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட புதிய புளி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்க. ஓகேவா? இந்த தக்காளி கொஞ்சம் மூடி போடாமல் வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம அந்த புளியை அது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியும் புளியும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம் நம்ம. பாருங்கள், இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு நான் வந்து பிங்க் சால்ட்டு சேர்த்துருக்கேன், கல்லுப்பு பிங்க்கு. ஓகேவா? நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க, மூடி போட வேண்டாம். ஏன் மூடி போட வேண்டாம்னா, மூடி போட்டிங்கன்னா இந்த தக்காளி வேகும்போது அதிலிருந்து நீராவி வந்து மூடியில் பட்டு மறுபடியும் அந்த தண்ணி வந்து தக்காளிக்குள்ளவே விழுந்துடும். ஸோ அப்போது அப்படி விழுந்துச்சுன்னா தக்காளி ஊறுகாய் ரொம்ப நாள் நல்லா இருக்காது, கெட்டுடும். ஸோ மூடி இல்லாமல் அப்படியே நம்ம வேக வைக்கலாம். ஓகேவா? ஒரு 15 மினிட்ஸ் இப்படியே வந்து சிம்மில் இருக்கட்டுங்க. வாங்க பார்க்கலாம். வாவ், தக்காளியும் புளியும் நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ போதும், எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடலாம். நல்லா ஆறுனா தான் நம்ம வந்து மிக்சியில் அரைக்க முடியும். அரைச்சி தான் இன்றைக்கி நம்ம ஊறுகாய் தாளிக்க போகிறோம். ஓகேவா? நல்லா ஆற வச்சிடலாம். ஹாய், வாங்க. தக்காளி புளி பேஸ்ட்டை நல்லா நான் அரைச்சி வச்சிட்ருக்கேன். ஆறிடுச்சு, நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். ஓகேவா? வானல் வச்சாச்சு. வானலில் நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நான் வதக்கிறதுக்கு வந்து காடியா கடலை எண்ணெய் ஊற்றினேன். இப்போ தாளிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இதயம் நல்லெண்ணெய் ஊற்றலாமா? பாருங்கள், இதயத்துக்கு இதமான இதயம் நல்லெண்ணெய் நான் சேர்க்க போகிறேன்.
எண்ணெயை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குங்க. அப்போ தான் ஊறுகாய் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். எண்ணெய் உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னு சொன்னால் ஊறுகாய் 6 மாதம் வெளியவே வச்சிங்கன்னா 4 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 6 மாதம் இருக்கும், கண்டிப்பாக கெடாமல் இருக்குங்க. ஓகே, எண்ணெய் நல்லா சூடாகட்டும். வாங்க, எண்ணெய் நல்லா கடைஞ்சி 3 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும், எல்லாம் சிம்மிலே இருக்கட்டும். ஒரு 4 காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்ச உடனே நான் ஒரு 25-30 பூண்டு பல் வச்சுருக்கேன். இந்த தக்காளி ஊறுகாயில் பூண்டு பல் சேர்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பூண்டு வந்து நல்லா லைட்டாக ப்ரௌன் கலரில் ஆகட்டும், அது வரைக்கும் வறுக்கலாம். நீங்கள் நசுக்கி கூட போட்டுக்கலாம் பூண்டை. எனக்கு முழுசாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து பூண்டை வந்து முழுசாக போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும் முழுசாக சாப்பாடு இட்லி தோசைக்கெல்லாம் எடுத்து சாப்பிடும்போது முழு பூண்டு கடித்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதான் பூண்டு நல்லா லைட்டாக ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம சேர்த்து வச்சுருக்கிற அந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். இதுலேயே இங்கே பாருங்கள், 1.5 ஸ்பூனு வெந்தயத்தூள், ஒரு 2.5 ஸ்பூனு கடுகு தூள் போட்டிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே தனி மிளகாத்தூள் ஒரு 4-5 ஸ்பூன் போட்டிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த பெருங்காயம் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கட்டி பெருங்காயத்தை தூள் பண்ணி வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. கூடவே நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
ஒரு 5 மினிட்ஸ் வந்து இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே நம்ம தாளிக்கும் போது ஊற்றின எண்ணெய் எல்லாம் வந்து மேலே பிரிஞ்சு வருது. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், உப்பு காரம் புளியெல்லாம் இதுவாக இருக்கும், தூக்கலாக தெரியறதுக்காக ஒரு 1.5 ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலக்கி விட்டுருங்க. மூடியெல்லாம் போட வேண்டாம். கலக்கி விட்டீங்கன்னு சொன்னால் சிம்மிலே வச்சு கலக்கி விட்டுட்டேன்னு சொன்னீங்கன்னா அப்படியே எல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வரும். இதை அப்படியே ஆற வச்சுட்டு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின அந்த 200 கிராம் எண்ணெயும் மேலே வந்துடும். ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக வந்துடும். இப்போவே பாருங்கள், ஊறுகாய் எவ்வளோ சூப்பராக இருக்குது. தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு கூட சாப்பிட்லாங்க. வெறும் சாதம், சூடாக சாதம் வந்து வடிச்சிட்டு இந்த தக்காளி ஊறுகாவை கொஞ்சம் வச்சுட்டு ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதுங்க, சூப்பராக சாப்பாடு இறங்கிடும். ஓகேவா? இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ். Bye bye, see you.